பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட டாப்ஸ்லிப் பகுதியில் வேட்டைக்காரன்புதூர் பேரூராட்சிக்குட்பட்ட எருமப்பாறை மற்றும் கூமாட்டி ஆகிய மலைவாழ் மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 25 குடியிருப்புகள் கட்டும் பணி தொடங்கியுள்ளது. இந்த குடியிருப்புகளின் அஸ்திவார பணிகளில் சிமெண்ட் கலவைக்கு பதிலாக தரமற்ற கலவை பயன்படுத்தப்படுவதாக மலைவாழ் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் சாராட்சியர் கேத்தரின் சரண்யாவிடம் புகார் மனு அளித்துள்ளனர். பொதுவாக கட்டிடத்தின் வலிமைக்கு அஸ்திவாரம் மிக முக்கியமானது. சிமெண்ட் கலவை பயன்படுத்தினால் கட்டிடம் உறுதியாக இருக்கும். ஆனால் தற்போது கட்டப்படும் குடியிருப்புகளில் கற்களை அடுக்கி அதன் மீது சிமெண்ட் கலவைக்கு பதிலாக தரமற்ற செம்மண் கலவை பயன்படுத்தப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மலை பிரதேசங்களில் மழை பொழிவு அதிகமாக இருக்கும் என்பதால் இங்கு கட்டப்படும் வீடுகள் குறுகிய காலத்திலேயே சேதமடைந்து விடுகின்றன. இந்நிலையில் தரமற்ற கலவை பயன்படுத்தப்பட்டால் கட்டிடங்கள் வலிமை இழக்கும் என்று மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் கோழியம்தி செட்டில்மெண்ட்லேருந்து வரோம். குமாட்டி செட்டில்மெண்ட்டு, கோழியம்தி செட்டில்மெண்ட்டு, எருமாப்பாறை செட்டில்மெண்ட்டில் வந்து ட்ரைபல் வெல்ஃபேர்லேருந்து எங்களுக்கு பழங்குடியினர் நலத்துலேருந்து எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அலாட்மெண்ட் ஆகி வீடு கட்டி கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அஸ்திவாரம் எடுக்கிறதுல வந்து அஸ்திவாரம் ஃபவுண்டேஷன் எடுத்துகிட்டு அதில் கல்லடுக்கி கலவை கலந்து பேக்கிங் பண்ணி கலவை தான் கலந்து விடணும்னு சொன்னால் இவங்க இல்லை, செம்மண்ணை கலந்து விட்டுட்ருக்குறாங்க. ஆனால் இந்த வீடு எங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம், இந்த பல வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீடு அலாட்மெண்ட் ஆகிருக்குது. அந்த வீடு கட்டி கொடுக்குறது வந்து நிரந்தரமாக எங்களுக்கு ஒரு 10-15 வருஷம் ஒரு நிரந்தரமாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போவே இடிஞ்சு விழுகிற மாதிரி அவங்க மண் போட்டு கட்டி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்காதுங்கிறதுனால தான் நாங்கள் இதை வந்து இங்கே ஒரு இது வார்த்தையாக சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். மலைவாழ் மக்களுக்கு கட்டி கொடுக்குற வீடு மழை காலத்தில் வந்து தரமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்களும் சொல்ல வரோம். ஏன்னா அந்த வீடு வந்து அஸ்திவாரமே ஸ்ட்ராங் இல்லை. ஏன்னா அந்த வீடு எத்தனை வருஷத்துக்கு எங்களுக்கு தாங்கும்? நாங்கள் பிள்ளைக்குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு மழை காலத்தில் அந்த வீட்டில் எப்படி தைரியமாக படுக்கிறது? அதனால தான் எங்களுக்கு ஸ்ட்ராங்காக கட்டி கொடுங்கன்னு நாங்கள் கேட்டு வந்திருக்கோம்.